இன்னைக்கு சனிக்கிழமை, அதாவது வீக்கெண்டில் நம்ம இருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே நம்மளுடைய மனசு ரொம்ப பீஸ்ஃபுல்லாகிடும். ஆனால் நம்ம ஃப்யூச்சரை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். லோன், இஎம்ஐ இந்த மாதிரி விஷயங்களை பற்றி யோசித்து யோசித்து நம்மளுடைய வந்துட்டு அந்த பீஸ்ஃபுல் அப்படின்றது இல்லாமல் போயிடுச்சு. இந்த வீடியோ இஎம்ஐ, லோனு இது மாதிரி வந்துட்டு டிப்ஸ் கொடுக்கறது, மணி டிப்ஸ் கொடுக்கறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இது உங்கள் மனசுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு வீடியோ. இந்த ஆறுதல் கூடவே நான் ஒரு அஞ்சு விஷயம் சொல்ல போகிறேன். இந்த அஞ்சு விஷயத்தையும் நீங்கள் கேளுங்க. இதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, இதை கேளுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதல் அப்படின்றத கொடுக்கும். அதாவது இந்த லோன் ப்ராப்ளம், மணி ப்ராப்ளம் அப்படின்றது பர்மனண்ட் கிடையாது. இது எல்லாமே ஒரு டெம்பரவரி தான். நம்மளுடைய வாழ்க்கையில் எதுவுமே பர்மனன்ட் ப்ராப்ளம் அப்படின்றது கிடையாதுங்க. டெம்பரவரி ப்ராப்ளம் மட்டும்தான். ஸோ நீங்கள் தனியாக இருக்கிறீங்க அப்படின்னு மட்டும் யோசிக்காதீங்க. உங்கள் கூட நம்ம சேனல் இருக்குது, நம்மளுடைய விடி தமிழ் சேனல் இருக்குது. நம்ம விடி தமிழ் சேனல் கூட லோன் ஆப் தமிழ் இருக்கிறாப்புல. ஸோ இப்போ ரெண்டு சேனலுமே வந்துட்டு சேர்ந்து உங்களுக்காக நிற்கிது. அதனால நான் லோன்லியாக இருக்கிறேன் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒரு ப்ராப்ளம் இருக்கிறது ஃபெயிலியர் கிடையாதுங்க. நம்ம சைலண்டாக இருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஃபெயிலியர். இப்போ வீக்கெண்டில் நம்மளுடைய மைண்ட் செட்டை ரீசெட் பண்ணுவோங்களா, அதுக்காக தான் நான் கொண்டு வந்திருக்கிற இந்த அஞ்சு விஷயம். அந்த அஞ்சு விஷயத்துல முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீக்கெண்டில் லோன் ஆப்பு, பேங்க் மெசேஜ் இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்றது உங்கள் மைண்டு மென்டல் டீடாக்ஸ் பண்ணுங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இது நமக்கு தேவை. அதுக்கு அடுத்தது இரண்டாவது விஷயம், ப்ராப்ளமை ரைட் பண்ணுங்க. அதாவது எழுத கற்றுக்கோங்க. ஹெட்லைனாக வந்துட்டு இது எழுதுங்க. அதாவது இந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம் ஓகே எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ற மாதிரி எழுதும் பொழுது நம்மளுடைய மைண்ட் அப்படின்றது என்ன செய்யும்னா, அதை அதற்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றத தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கும். எழுது எழுதுறதுக்கும் படிக்கிறதுக்கும் பயங்கர பவருங்க. அதை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ அடுத்தது மூணாவது ஹேபிட். ஸோ இது என்னன்னா, டுடே சொல்யூஷன் இல்லைனாலும் ஃபியூச்சர்ல சொல்யூஷன் பாசிபிள்னு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு ஓகே நம்மளை ஒருத்தர் கேள்வி கேட்டாங்க, இன்னைக்கு ஒரு வந்துட்டு நமக்கு எந்த சொல்யூஷனுமே இல்லாமல் இருக்கு அப்படின்னாலும் பிற்காலத்துல நமக்கு கண்டிப்பாக இதுக்கான சொல்யூஷன் இருக்கு அப்படின்றத நம்புங்க. இன்னொரு அட்வான்ஸ் சீக்ரெட் சொல்லட்டுங்களா, அந்த சொல்யூஷனை நீங்க தான் கண்டுபிடிக்க போறேன்னு நம்புங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முதல்ல உங்க மேல நீங்க நம்பிக்கை வைக்கணும். அதாவது வந்துட்டு இந்த படத்துல சொல்ற மாதிரி நம்பிக்கை வைங்க, தும்பிக்கை வைங்க, அதெல்லாம் அடுத்தது. பாஸ், உங்களை நீங்க நம்பி உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்கல, உங்களை நீங்க நம்பி இதெல்லாம் செய்யலைன்னா யாரு மத்தவங்க உங்களை நம்புவாங்க? மூணாவது மனுஷங்க எப்படி உங்களை நம்புவாங்க? இப்ப நீங்க அடிக்கடி சொல்லுவீங்களே, என் வீட்டுல இருக்கிறவங்களே வந்துட்டு என்ன நம்பல, என் பொண்டாட்டியே என்ன நம்பல, இல்லை எங்க அம்மா அப்பாவே நம்பல, இல்லை என் புருஷனே என்ன நம்பல, அப்புறம் மத்தவங்க எப்படி என்ன நம்புவாங்க? அதைத்தான் நான் கேட்கிறேன். முதல்ல உங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றது இருக்கணும். அந்த செல்ஃப் ரெஸ்பெக்டை கொண்டு வந்தா மட்டும்தான் உங்களை மத்தவங்க மதிப்பாங்க. ஏ நீ ஆயிரம் சொல்லிட்டு போ, நான் அப்படி கிடையாது, என் சுச்சுவேஷன் அப்படி, நான் அப்படிதான், ஓகே ஆ அப்படின்ற மாதிரி போயிடுங்க. மற்றபடி வந்துட்டு அவங்க சொல்லிட்டாங்க சொல்லிட்டான் வேற, எனக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல, ஸோ நம்ம வேற ஒன்று என்ன கூட தான் வீடியோ போடக்குள்ள வந்து எவ்வளோ கலாய்ச்சாங்க. ஃபஸ்ட்டு மொத மொதல் வீடியோ போடக்குள்ள கலாய்ச்சாங்கன்னா, தேங்காய் வச்சு வீடியோ போடுறேன், மாங்காய் வச்சு வீடியோ போடுறேன்னா கலாய்ச்சாங்க இன்ஸ்டாகிராமில் நான் போடும்பொழுது. ஆனால் இப்போ எழுபதாயிரம் பேர் இருக்கிறாங்க. எழுபதாயிரம் பேர் எதுக்கு இருக்கிறாங்க? ஸோ என் மேலே நான் வச்ச நம்பிக்கை தான் எனக்கு தெரியும். நான் பண்ணக்கூடிய விஷயம் மற்றவங்களுக்கு உதவும், மற்றவங்களுக்கு வந்துட்டு பயனுள்ளதாக இருக்குன்றது தெரியும். அதனால தான் இவ்வளோ பேர் இல்லைன்னா வந்திருக்க மாட்டாங்க என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா. அந்த நம்பிக்கையை முதல்ல உங்கள் மேலே வைங்க. நீங்கள் உங்கள் மேலே வச்சீங்கன்னா தான் மற்றவங்க உங்கள் மேலே நம்பிக்கை வைப்பாங்க. நாலாவது கம்பேரிசன். இதுதான் இங்கே முக்கியமான மெயின் மேஜர் ரோல் வகிக்கிறது. இது மட்டும்தான் கம்பேரிசன் அப்படின்றது. என்ன கம்பேரிசன்? என்னுடைய கொலிக் அவன் என்னை விட கம்மி எக்ஸ்பீரியன்ஸ் தான், அவன் ஐஃபோன் வாங்கிட்டான், பக்கத்து வீட்டுக்காரங்க வீடு கட்டிட்டாங்க. ஸோ எனக்கு எதிர்த்து வீட்டுக்காரங்க வந்துட்டு பெரிய கார் வாங்கியிருக்காங்க. மற்றவங்களை பற்றி கம்பேர் பண்ணுறதை விடுங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு தெரியாது. முதல்ல வெளியில இருக்கிறவங்க உங்களை எப்படி தெரியுமா பார்ப்பாங்க? பரவாயில்லடா இவன் கடன் வாங்கினாலும் சமாளிச்சு நிற்கிறான்டா ஆளு, பரவாயில்ல போறான், எவ்வளோ பேர் வந்து கேட்டாலும் அப்படியே கெத்தா வெளில போறான் வெளில வரான். நீங்க உள்ளுக்குள்ள கூனி குறுகி போறது உங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி போகாதீங்கன்னு சொல்றேன், போகாதீங்க, அந்த மாதிரி கூனி குறுகிலாம் போகாதீங்க. ஆனா வெளியில இருந்து பாக்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, பரவாயில்லடா கடன்காரங்க வந்தாலும் கெத்தா பதில் சொல்றான்ல, இவனுக்கெல்லாம் இந்த மாதிரி கடன்காரங்க வந்துட்டு சாரி கடன்காரங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஆள் தான்டா கரெக்டு, இந்த ஏன்னா நம்மளெல்லாம் வந்துட்டு பெருசா சத்தம் போடுறாங்க திட்டுறாங்க, பாரு இவ்வளவு கெத்தா போறோம் அப்படிதான் யோசிப்பாங்க. நீங்க வேணா இன்டெரக்டா யாராவது ஒரு மூலியமா கேட்டு பாருங்க. ஸோ இன்டெரக்டா நீங்க யார்கிட்ட கேட்டு பாருங்களேன், கண்டிப்பா அப்படிதான் சொல்லுவாங்க. ஸோ அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நீங்க பார்க்கணும், உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து மற்ற எல்லாத்தையும் பார்க்கக்கூடாது. இதுக்காக தான் நான் முதல்ல சொன்னேன், எப்பவுமே சரி நம்ம வெளியில இருக்கிற விஷயத்த வெளி தோற்றத்தை பார்த்து எதையும் முடிவு பண்ணிடக்கூடாது. இப்ப உங்களே வெளி தோட்டத்தை என்னையே வெளி தோட்டத்தை பார்த்து என்னமா சொன்னாங்க, இவன் ஒரு சிடு மூஞ்சி சிரிக்கவே மாட்டான்னாங்க. ஆனா ஒன்னா நம்பர் சிரிக்கிறது நான் தான். எங்க டீம்லயே வந்துட்டு நாங்க தான் அதிகமா சிரிப்போம். அண்ட் அதே போல வந்துட்டு சைலண்டா காமெடி, அதாவது டார்க் காமெடின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி சைலண்டா காமெடி பண்ணிட்டு போயிடுவேன் நான். ஸோ இதுதான் என்னுடைய வேலை. ஆனா வெளியில இருந்து பாக்குற கஸ்டமர்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் அவர்லாம் எதுக்கு சார் அனுப்புறீங்க, அவர் மட்டும் உண்மையா இருக்கிறார் சார், அவர் மட்டும் பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கு சார் அப்படிம்பாங்க. ஏங்க என்ன பார்த்தா ஒரு மாதிரியாக இருக்குது, சிடுமூஞ்சி மாதிரி ஆகுது என் மூஞ்ச பார்த்தா. அப்படி ஏதாவது இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, கோச்சிக்கலாம் மாட்டேன். சண்டேவை ஒரு நல்ல பிளான் பண்ணுங்க. நாளைக்கு நாளைக்கு ஃபேமிலி கூட வெளியில போறீங்க, பைக் இருக்கா, பைக் எடுத்துட்டு போங்க, தாராளமா போங்க. இப்பெல்லாம் மழை பெஞ்சாங்கங்கெல்லாம் தண்ணி வந்துட்டு இருக்குது. நான் ஒரு கிளிப் வேணா கொடுக்குறேன் பாருங்க. நானும் என்னோட ஒய்ஃபும் வந்துட்டு கார் எடுத்துட்டு கிளம்பிட்டேன். நாங்க உனக்கு என்னப்பா கார் இருக்குது நீ கிளம்பிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். நிஜமாலுமே சொல்றேன், ஐநூறுரூவாய்க்கு தான் பெட்ரோல் போட்டேன். ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டேன். ஏதோ அது மவராசம் என் தங்கம், அது அது கிட்டத்தட்ட ஒரு நூறுரூவாய்க்கே பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் அடிச்சாலே வந்துட்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிலோமீட்டர் கொடுக்குது. இங்கே இதில் ஓட்டினாலே, அவுட்டரில் ஓட்டினாலே ஏன் சில டைம்லாம் இருபத்தெட்டு இருபத்தொம்போதெல்லாம் கொடுக்குது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல வண்டி அப்படின்றதுனால ஐநூறுரூவாய்க்கு மட்டுமே பெட்ரோல் அடிச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பனானா ரெண்டு பனானா இருந்துச்சு, அதை எடுத்துட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இது கேர்ட் ரைஸ் ஏதோ கிண்டியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம் கேர்ட் ரைஸு வடை வாங்கிட்டேன் வெளியில. இதை வாங்கிட்டு ஜாலியாக போனால் தண்ணியில் ஜாலியாக விளையாண்டுட்டு அங்கே போய் நின்றுட்டு அவங்க வேறு தண்ணியில் வண்டியை விட சொன்னாங்க. நான் விட முடியாதுன்ட்டேன். ஐயோ முடியாதுன்ட்டேன் நான். ஒரு கார் கூட போகும் பாருங்க.
அதெல்லாம் என்னால் முடியாதுன்ட்டேன் நான். ஸோ இந்த மாதிரி ஒரு நாள் நாளும் உங்களுடைய மைண்டை ஃப்ரீ பண்ணும். அந்த ஒரு நாளுக்காக நீங்கள் மீதம் இருக்கக்கூடிய ஆறு நாள் ஓடுவீங்க. வெளியில கடன் பிரச்சனை அந்த பிரச்சனை அப்படின்றதுனால அதை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளேயும் எல்லா நாளுமே நம்ம துணுத்தணும்னா எப்படிங்க அது? ஸோ ஒரு நாளைக்கு வந்துட்டு எந்த வித ஓவர் திங்கிங்கும் பண்ணாதீங்க. இந்த ஓவர் திங்கிங் அப்படின்றது வந்தாலே முடிஞ்சு போச்சு. முதல்ல தனிமையில் இருக்காதீங்க. உங்கள் வீட்டில் பசங்க இருக்காங்களா, குழந்தைங்க இருக்கா உங்களுக்கு, உங்கள் ஒய்ஃப் மட்டும் தான் இருக்காங்களா, போய் அவங்க கூட ஜாலியாக பேசுங்க. என்னம்மா எப்படிமா இருக்கு, நல்லா இருக்கா, எப்படி போயிட்டு இருக்கு, இங்கே வேணா அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலாமா, இல்லை எங்கேயாவது வெளியில போயிட்டு வரலாமா, பைக் எடுத்துட்டு ஜாலியாக ஒரு அவுட்டிங் போயிட்டு வரலாமா அப்படின்ற மாதிரி கேளுங்க. ஏன்னா சென்னையிலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி போனேன், நான் வேணா லொக்கேஷன் போடுறேன், லொக்கேஷன் ஒன்று கீழே லொக்கேஷன் கமெண்ட் பண்ணுங்க, நான் வேணா போட்டு விட்றேன் நான். நீங்கள் எப்படி பைக் எடுத்துட்டு பைக் எடுத்துட்டு ஒரு ரவுண்ட் ஒன்று போயிட்டு வாங்க. ஸோ அந்த ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரும். நான் ஈசிஆர் ஈசிஆர்லேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் அப்படின்றது எனக்கு வந்துச்சு. அந்த மாதிரி ஜாலியாக போயிட்டு வாங்க. ஸோ தயவு செஞ்சு வந்துட்டு இது நம்ம கடன்காரன் நம்மளாம் வெளியில போனால் நம்மளை பற்றி என்ன பேசுவாங்க? இங்கெல்லாம் எல்லாருக்குமே கடன் இருக்குதுங்க. எல்லாருமே வந்துட்டு பெரிய பெரிய கோடீஸ்வரன்லாம் இஎம்ஐல கார் வாங்குறாங்க. அவங்களாம் நினைச்சா அப்படியே ஒரு பத்து கோடியை விட்டு எடுத்துட்டு ஒரு ரோல்ஸ் ராய்ஸை தள்ளி தூக்கிட்டு வந்துட முடியும். ஆனால் எல்லாம் லோன் போட்டு தான் வாங்குறாங்க. அப்புறம் எதுக்கு வந்துட்டு அந்த பீர் கம்பெனிக்கு அந்த ஓனர் வந்துட்டு எதுக்கு காசு வாங்கினாரு, கடன் வாங்கினாரு? அவர் என்ன சோத்து கொல்லையில கடன் வாங்கினாரு? பிஸ்னஸுக்காக கடன் வாங்கினார். இதெல்லாம் தள்ளுபடி வேற அவருக்கெல்லாம் கிடைச்சிருக்கும். சரி, ஓகே. ஸோ முதல்ல நான் ஆல்ரெடி வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், மணி ப்ராப்ளம் அப்படின்றது ஒரு பர்மனண்ட் கிடையாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுங்க. அது ஒரு டெம்பரவரி தான். ஸோ அதை நீங்கள் மட்டும் மனசில் எப்போவுமே வச்சுக்கோங்க. நெகட்டிவ் தாட்ஸை தூக்கி ஓரம் போடுங்க. நீங்கள் தயவு செஞ்சு வந்துட்டு எனக்கு மட்டும் தான் இப்படி நடக்குதுன்னு சொல்லி உங்களையே நீங்கள் பிளைம் பண்ணிக்காதீங்க. இங்கே எல்லாருக்கும் இது நடந்துட்டு இருக்கு. Because எனக்கும் இது நடந்திருக்கு. இந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய எண்ணெயை போட்டு வச்சு செஞ்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அதனால அதை பற்றிலாம் கவலைப்படாமல் காமாக ரிலாக்ஸாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க. இன்றைய சன் நாளைக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணணும். நீங்கள் நாளைக்கு ஃபுல்லாக என் வீடியோ வந்துட்டு அந்த இதில் பார்த்துட்டு நீங்கள் இன்றைக்கி பார்க்குறீங்களா, இன்றைக்கி பார்த்துட்டு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சார் நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சேன், எப்படி இருந்தது, நல்லா இருந்ததுன்னா நல்லா இருந்ததுங்க, இல்லை மறுபடியும் எனக்கு அதே யோசனை தானே அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் என்னுடைய ப்ரிஃபரன்ஸ் அது கிடையாது. ஸோ தயவு செஞ்சு வந்துட்டு நீங்கள் அதை பற்றி யோசிக்காமல் இப்போ நான் இந்த வீடியோவில் சொன்ன எல்லா விஷயத்தையும் அப்படியே வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். வேற லெவலில் லைஃப் உங்களுக்கு இருக்கும். ஸோ அன்றைய நாள் நல்லா போச்சுன்னா அன்றைய வாரம் நல்லா போகும், அன்றைய வாரம் நல்லா போச்சுன்னா அன்றைய மாதம் நல்லா போகும், அன்றைய மாதம் நல்லா போச்சுன்னா அன்றைய வருடம் நல்லா போகும். அப்போ வருடம் நல்லா போச்சுன்னா வாழ்க்கை முழுவதும் நல்லா தான் போகும். ஸோ இது நானாக எனக்கு சொல்லிக்கிட்டது, உங்களுக்கும் சொல்கிறேன், நானும் அதை தான் பின்பற்றுறேன், நல்லா தான் இருக்குது. ஸோ நீங்களும் அதே வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களுடன் வந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.